யாரும் இந்த அண்ணன் எடுக்கிறீங்களோ?
ஓ, வாங்க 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 வாங்க. ஆச்சி பாம்பு.
அண்ணா, நம்மளோட பேர் என்ன?
இசக்கியப்பன்.
இசக்கியப்பன்.
இது வந்து ஓ ஓ
இப்போ இந்த உணவு சேவை இப்போ நீங்க என்ன பண்றீங்க? இப்போ உணவகம் நடத்துறீங்க, ரொம்ப மலிவான விலையில மக்களுக்கு சாப்பாடு எத்தனை ஆண்டு காலமா கொடுக்குறீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி, கொடுக்குறோம் கொடுக்குறோம். இது வந்து ஒரு மூணாவது தலைமுறை நடக்கணாச்சி. எங்கள் மாமா வந்து 5 ரூபா சாப்பாடு போட்டார். அப்புறம் நான் 6 ரூபாயில் ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு ரூபாயாக கூட்டி 30 ரூபாய்க்கு வந்திருக்கு. இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, முருகேஷ் பாரதின்னு நகைக்கடை வச்சுருக்கவங்க, அவங்க ஒரு 30 பேருக்கு. இன்னும் பக்கத்தில் சங்கர்னு ஒரு ஆள் இருக்கார், அவர் ஒரு 5 பேருக்கு. இப்படி நிறைய பேர் அந்த கொடுக்க முடியாதவங்க ரூபாய் நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. நம்ம அதுலேயும் கொஞ்சம் மலிவாக போட்டு மக்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துறது. இது வந்து இப்போ இது ஒரு சேவை மாதிரி செய்யும். என்னென்னு கேட்டிங்கன்னா, மத்தியானம் 1:30க்குள்ளே முடிஞ்சிடும். சனி ஞாயிறு லீவு. ஆனால் சனிக்கிழமை நான் வந்து டெய்லி வீடு வீடாக வந்து கொடுத்துட்டு போயிடுவேன். போகிறதுக்கு வந்து வர முடியாதவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவேன். எனக்கு 5 ரூபா தான். 5 ரூபா பூரி, 5 ரூபா இட்லி, 5 ரூபா வடை, எல்லாமே 5 ரூபா தான்.
மதிய சாப்பாடுன்னா 30 ரூபாய்.
மதியம் சாப்பாடு 30 ரூபா. வேணுங்க சாப்பிட்டுக்கலாம். இந்த அளவோ கப்புட்டு கொடுக்குறதோ கிடையாது. ஃபுல்லாக எவ்வளோ சாப்பிடணுமோ சாப்பிட்டுக்கலாம். அரிசியும் பார்த்திங்கன்னா பொடி அரிசி தான், எதில் எந்த மாற்றமும் கிடையாது. மற்றபடி ரேஷனை போட்டு போடுறாங்களோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். நல்ல பொடி அரிசி வேணுங்க சாப்பிட்டுக்கலாம்.
இதுல என்னென்ன மாதிரியான விஷயங்களை கொடுப்பீங்கன்னா?
ஒரு அவியல், ஒரு சாம்பார், ரசம், மோர்.
இது வந்து
நிறைய பேர் நமக்கு கொஞ்சம் உதவி செய்ய போய் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுக்க முடியுது. எங்களுக்கு வந்து பையங்க 2 பேருமே காத்தாடில் ஒர்க் பண்ணி அவங்க தனித்தனியாக இருக்காங்க. நாங்கள் ஆட்சியர் மட்டும்தான், எங்களுக்கு போதும். எல்லா சொந்த வீடு இருக்குது. நாங்கள் ரொம்ப ஆசைப்படலை, போதும். நம்ம சாப்பாடுக்கு எவ்வளோ அது போதும்.
இந்த கடைக்கு வேலையாட்கள்னா யாருன்னா?
யாருமே கிடையாது. நானும் என்னுடைய மனைவி தான், வேலையாலே கிடையாது. ரைட், அப்படியே பைய போங்க.
ரைட்டு ரைட்டு, எடுத்துக்கோங்க.
வெளியூர் அம்மா இருக்காங்க. இப்படி
வணக்கம். ஆ, எடுத்துக்கோங்க.
ஏதாவது எடுத்துக்கலாமா?
அப்படி சொல்லுங்க. நீங்க தான் சொல்லியா கட்டிருக்காங்க. நான் ரெடியா, நீங்க ரெடியா? ஆ, நான் உங்க இடம் மட்டும் உங்களுக்கு எப்படி கவனிச்சேன்? கொஞ்சமாக கவனிச்சேன். நீங்க வேண்டாம், நீங்க நான் செய்ய முடியும்.
தாத்தா வா. ஓகே.
ஆனா இப்போ நீங்க வந்து இந்த கடைக்கு உதவி பண்ண வர்றீங்க, தினசரி வந்துருவீங்க.
ஆமாய்யா, ஆமாய்யா.
அவங்க வீட்டு ஆ அவங்க வீட்டு பக்கத்து வீடா நீங்க?
4 மணிக்கு வருவேன், 10 மணிக்கு வருவேன். ஆமாம் ஆமாம்.
ஆ. இப்போ நீங்க இது சம்பளம் கிடையாது அப்ப?
நம்ம ஒரு உதவி செய்து பார்த்து அவர் ஒரு
கிடையாது, சாப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ.
சாப்பிட்டு 10 மணிக்கு வணக்கம் பண்ணிட்டு போயிடுவேன்.
இது ஒரு சேவையா நீங்க செய்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாய்யா, ஆமாய்யா, சந்தோஷம்.
ஆ. உங்களுக்கு இதுல ஒரு திருப்தி. ஆ ஆ
என்னன்னு கேட்டிங்கன்னா பைசா எதிர்பார்க்க மாட்டார். சரி, நம்ம செய்யும்போது நமக்கு ஒரு பங்கு, நமக்கு ஒரு உதவி ஹெல்ப் பண்ணுமேன்னு வந்து 4 மணிக்கு என்னைய கடையை உசுப்பி விட்டுருவார்.
ஆ
அலாரம் வச்சு எழுப்பி விட்டு வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு அவர் டிஃபன் சாப்பிட்டுட்டு போயிடுவார். அவ்வளோ, வேறு எந்த சம்பளமும் எதிர்பார்க்க மாட்டார்.
ஆ.
அதில் அவருக்கு ஒரு சந்தோஷம். என்கிட்ட ஒரு உதவி செய்யுமே அப்படிம்பார்.
ம்.
சரி ரைட்டு ஐயா அப்படின்ட்டு எவ்வளவோ 10 500 ரூபா சம்பளம் தரேன்னு கூப்பிடுவாங்க, போக மாட்டார்.
இப்போ உங்களுக்கு எல்லா வகையில இருந்து
ஏன்னா அவர் கடை வச்சு ஒரு ஹோட்டல் வச்சு நடத்தின ஆள். இப்போ லெஸ்ட்டில் இருக்கார். லெஸ்ட்டில் இருக்கவர் நம்மளை பார்த்தாலும் ஒரு உதவி செய்யணும்னு வராரு. அப்போ நமக்கு சம்பளம் இல்லாத ஒரு தொழிலாளி கிடைச்சிருக்காங்க.
ஆ ஆ.
அதுலேயே நம்ம எவ்வளோ நாளும் கொடுக்கலாம். ஒரு 10 மணி வரை சேவை செய்யறது ஒரு இதானே, வேறு யாரும் வரமாட்டாங்க.
ம் ம்
500 ரூபா சம்பளம் கொடுத்தாலும் வரமாட்டாங்க. அவர் ஒரு மனத்துக்கு.
ம்.
வாங்க, எங்கே வாங்க, இங்கே வாங்க, உட்காருங்க.
சிவா பாருங்க, சிவா பாருங்க. அதான் உங்க வீட்டு பக்கம் வாங்க.
தொலை வந்தான், தொலை வந்தான்.
எல்லா இடத்துலையும் நான் வந்துருந்தேன்.
யாரும் தொலை வந்தாரா?
அங்கேயே நின்று
நாளைக்கு எங்கே தான் வேலை? நாளைக்கு வேலை எங்கே இருந்தாலும்
நாளைக்கு என்ன வேணுமா?
சாதம், சாம்பார், ரசம், மோர். மதியம் சாப்பாடு 30 ரூபான்னு வைங்களேன். இது எங்கள் மாமா வந்து 5 ரூபாய்க்கு போட்டுருந்தாங்க. நான் வந்து இப்போ 5 ரூபாய்க்கு போட்டுக்கோங்க. அவருக்கு அப்புறம் வந்து 6 ரூபாய்க்கு ஒரு ரூபாயா கூட்டி இப்போ 30 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஆரம்பத்திலே சாப்பாடு ரொம்ப சங்கடப்பட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதோடைய ரொம்ப சாப்பாடுனாலே ரொம்ப எங்கேயாவது போய் தான் சாப்பிடணும் நிலைமை இருந்தது. அவ்வளோ சங்கடப்பட்டு காடு கடி விறகு கிறகு சமந்து அப்படி தான் கொஞ்சம் கஞ்சி சங்கடப்பட்டோம். திடீர்னு ஒரு ஹோட்டலில் எங்கள் மாமா தர போய் இதில் ஒரு நம்ம பிரத்தியாருக்கு நம்ம கொடுப்போமே அப்படின்னு ஒரு எண்ணம் போய் தான் மக்களுக்கு ஒரு சேவை மாதிரி செய்வோம் அப்படின்னு கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டுக்கு நம்ம வைக்கிட்டேங்க.
ஆ ஒன்று.
உங்களுக்கு என்ன ஒன்று இட்லியா?
அது காமிக்கோங்க, போட்டாங்க, அது சோத்த காமிங்க.
இப்போ இந்த அளவு 30 ரூபாயாண்ணா?
30 ரூபாய் ஃபுல்லா.
ஆ.
நீங்கள் ஓடுவாங்க.
உங்க கூட முன்னாடி நீங்கள் கெட்ட கொடுத்துட்டே இருக்கும்.
எப்படிங்க எப்படிங்க?
போதும்.